ஹாய் மக்களே, குட் மார்னிங். நான் உங்கள் சேட்டை பிடிச்சவன் சேட்டை. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கேன்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னாக்கா, குவைத்தில் உள்ள மிக முக்கியமான சுற்றுலாத்தலம். அதாவது இங்கே வந்தவங்க, சுற்றுலாவுக்கு வர்றவங்க கட்டாயம் இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டு போவாங்க. அதாவது அப்ராஜ் அப்ராஜ் டவர்னு சொல்லிட்டு குவைத்தில் இருக்குது. அதுக்கு தான் நம்ம visit பண்ண போகிறோம். வாங்க, இப்போ நம்ம அந்த அப்ராஜ் டவரை பார்க்கலாம். இதுதாங்க அந்த அப்ராஜ் டவர். அதை அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா செம்மையாக இருக்குல்ல. ஆமாங்க, இது குவைத்தில் உள்ள அப்ராஜ் டவர். இது பேர் வந்து அப்ராஜ் டவரு. இது ஒரு எப்போ திறந்தாங்கன்னு சொன்னாக்கா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதில் திறந்துருக்காங்க. இந்த கோபுரத்தோட ஹைட்டு வந்து நூற்றி எண்பத்தி ஏழு மீட்டர். ஆமாம், இந்த இந்த டவரில் வந்து அப்படி என்ன இருக்குன்னு கேட்டோம்னாக்கா, தண்ணி தொட்டி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் சுற்றுலா, அதாவது டூரிஸ்ட்டுகள் வந்து அலோட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் ஒன்று இருக்குது. ஆமாம், இதில் வந்து தண்ணி தொட்டியில் வந்து ரெண்டாவது இருக்குது பாருங்க. அந்த மேலே உள்ளது வந்து சுற்றுலா போகிறதுக்கு, அந்த மேலே உள்ள சின்ன பந்து தெரியுதுல்ல, அது வந்து சுற்றுலா போகிறதுக்கு. ரெண்டாவது கீழே இருக்கிற அந்த சின்ன பெரிய தொட்டி வந்து பெரிய பந்து வந்து தண்ணி தொட்டி. ஆமாம், மூணாவதாக இருக்குது பாருங்கள் தனியாக ஒரு தூணில், அந்த இது வந்து மின்சார சம்மந்தப்பட்டது, அது வச்சுருக்கிறாங்க. ஆமாம், இதை வந்து யார் வந்து இதை வடிவமைச்சுன்னு சொன்னாக்கா, ஸ்வீடனில் உள்ள சுனி லெண்டிஸ்ட்ரம் மற்றும் மெலனி புஜுர்ன் ரெண்டு பேர் இதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆமாம், இந்த முக்கியமான இந்த கோபுரத்தை வந்து மக்கள் வந்து கட்டாயம் கண்டுகளிப்பாங்க. இது ஒரு இதோட சிறப்பு வடிவமைப்பு என்னன்னு சொன்னோம்னாக்கா, இஸ்லாமிய கலையை பிரதிபலிக்கும் கம்பளி பந்து வடிவங்களில் உள்ள கண்ணாடியை வந்து டைல்ஸாக பதிச்சிருக்கிறாங்க. ஆமாம், சுற்றுலாவுக்காகவும் தேசிய அடையாளமாகவும் உருவாக்கப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஈராக்கில் சண்டை நடந்துச்சு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் இது வந்து சரியான சேதம் அடைஞ்சிருச்சு. அப்புறம் அந்த சுதந்திரம் அடைஞ்சு மறு வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மீண்டும் திறக்கப்பட்டுட்டாங்க. அன்று வரை இன்று வரையும் இது வந்து அப்ராஜிண்டு டவர்னு பேர் சின்ன நினைவுச்சமாக இருக்குது. உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் அமைஞ்சிருக்குது. ஆமாம், இதோட விரிவாக்கத்தை பார்த்துட்டோம். எப்படி நல்லா இருக்கா டவரு? கிட்ட போக போக மனசு இதாக இருக்குது. ஏன்னா நான் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி நான் போனது, அதான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். ஆமாம் சேட்டை, நீ இதெல்லாம் சொன்னிய, அதுக்குள்ளே போய் நம்மளை போய் காட்டக்கூடாதா அப்படின்னு சொன்னியல்ல. நான் சொன்னேன்ல, அந்த மேலே உள்ள ரெண்டு பந்தில் ஒரு பந்து, அந்த பந்து வந்து முக்கியமான ஒரு அம்சம் இருக்குது. எப்படின்னு சொன்னாக்க, அதுக்குள்ளே போய் நம்ம நின்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பந்து அப்படியே சுற்றும்.
அப்படியே ரவுண்ட் பண்ணும். முழு குவைத்தையும் கண்டு கழிக்கலாம் அந்த பந்துலேருந்து பார்க்கலாம். ஆமாம், ஆனால் நமக்கு தெரியாது அது சுற்றுறது. அது மெதுவாக ஸ்லோவாக சுற்றும். அப்படியாப்பட்டது தான் அந்த இது. பாருங்கள், எனக்கு பின்னால் இருக்கு பாருங்கள், மிக கம்பீரமாக மீட்டு இருக்கு பாருங்கள். ஆமாம், இதுக்கு பேர் வந்து அப்ராஜ் டவர். குவைத்தில் உள்ள மிக முக்கியமான சுற்றுலா தலத்தில் இது ஒன்று அமைஞ்சிருக்குது. இதில் இன்னொன்று எப்படின்னு சொன்னாக்கா, இது ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இதோடைய நுழைவு கட்டணம் வந்து அரை தினாறு ஒரு தினாரில் இருந்துச்சு. அரை தினாறு ஃபஸ்ட்டு, அப்புறம் ஒரு தினார். நான் ஒரு தினாரில் போயிருக்கிறேன். ஆமாம், அதுக்கப்புறம் வந்து ஒன்றரை தினாராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரே அடிக்கா மூணு தினாரம் ஆக்கியிருக்காங்க. அப்போல்லாம் கேஷ் கொடுத்து போனோம். அதுக்கப்புறம் கேனட் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து கேனட் தான் ஒன்லி த்ரீ கேடி. த்ரீ கேடின்னு சொன்னாக்கா நம்ம ஊர் காசுக்கு வந்து வருது, ஆமாம், எட்நூற்றி ஐம்பது சொச்சம் அப்படி வருது. ஆயிரம் ரூபா கிட்ட தொடுது இதோட நுழைவு கட்டணம். இதுக்கு வந்து மக்கள் வந்து இப்போ வந்து காலை நேரத்துலங்கிறதுனால மக்கள் வந்து அவ்வளோதுக்கு ஒன்றும் இது இல்லை. இப்போ வந்து மக்கள் வந்துக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி வீக்கெண்ட்னால ராத்திரி நேரங்களில், இரவு நேரங்களில் இதோட அப்படியே லைட்டு போட்டு நல்லா ஜொலி ஜொலிச்சுன்னு அப்படியே சும்மா பக்கா செம்மையாக இருக்கும். இப்போ நான் வந்து நான் வந்து காலையில் ஷூட் பண்ணுறதுனால நைட்டுக்கெல்லாம் பார்க்க முடியாது. வாங்க உள்ளே போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அபி தஸ்கரா
ايه ثلاثة دينار واحد نفر اونلاين.
கிட்ட வந்துட்டோம். எப்படி இருக்கு? செம்மையாக இருக்குல்ல? இதுதாங்க அப்ராஜ் டவர். ஆமாம், குவைத்தில் உள்ள மிக முக்கியமான டவர். தூரத்துல இருந்து பார்த்தா சின்னோண்டா தெரியுது. அட கிட்ட வர வர பார்க்குறப்ப ஏங்கப்பா சும்மாவா நூற்றி எண்பத்தி ஏழு அடிண்டாக்க.
Through the stillness, clouds drift by.
ஏ அப்பா,
Thoughts like breezes whisper
இங்கே பக்கத்தில் எல்லாம் ரெஸ்டாரண்ட்டு, கடற்கரை.
endless waves of a calm blue sky,
நான் உங்களுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன் அந்த வீக்கெண்டில் ரிஸ் ரிசார்ட்டில் நான் வந்து ரிசார்ட்டில் நான் குளிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கடலில் நான் சொன்னேன் தானே, இந்த கடல் அப்படியே நேராக சறுக்கு, இந்த கடற்கரை அப்படியே நேராக சறுக்கில் வந்து முடியும்னு சொன்னேன்ல.
where dreams take wings and learn
இதான் இந்த இதான் சறுக்குங்கிறது, இதான் முடிவு.
gentle echoes of time
இதுக்கு அப்புறமா அங்கிட்டு போகுது, அப்படியே அங்கிட்டு போகும். எங்கே இது ஒரு மால் ஒன்று இருக்கு, பெரிய மால். லாஸ்ட் அங்கே தான் போகிறது.
Each shadow finds its quiet space.
இதுதான் என்ட்ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போ ரொம்ப காலமாச்சு போய். நான் போய் இப்போ எப்படியும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். இப்போ பாருங்க, டிக்கெட்டு கேனட்டில் பே பண்ணுறது இல்லை, இது வந்து இதில் வந்து ஆன்லைனில் புக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
Of light, a tender trace
பாருங்க எவ்வளவு இதாகிடுச்சுன்னு, ரொம்ப கெடுபிடிகள்.
binds the soul to this serene place.
ஆமாம், நல்லா ஈஸியாக இருந்துச்சு, நல்லா காசு கேஷ் கொடுத்துட்டு நாங்கள் போகிறது.
Let it go,
இப்போ அப்படி கிடையாது. வாங்க, இதான் லிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன்.
let it be,
லிஃப்ட்டுக்குள்ளே போவோம்.
like a river rolling.
வாங்க. கித்தனா ஃப்ளோர் லிஃப்ட்டு?
Forty one.
Forty ஒன்னா? இதோட லிஃப்டோட வந்து ஃப்ளோர் வந்து நாற்பத்தி ஒரு ஃப்ளோரில் இது போகுது. இது பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதா? நாம தான் ஃபஸ்ட்டு. ஆமாம், நாற்பத்தி ஒன்றாவது ஃப்ளோர் இது. ஆமாம், இந்த இதோடைய ஃப்ளோர் வந்து நாற்பத்தி ஒன்று. ஆமாம், பாருங்கள், குவைத்தோட முழு இதையும் நம்ம பார்க்கலாம். ஆமாம், அப்படி அழகாக இருக்கா? இதுதான் வந்து குவைத் சிட்டி. இந்த சைடு இருக்கிறது குவைத் சிட்டி. அங்கிட்டு எல்லாம் இருக்கிறது வந்து பிளாக் ஏரியா, அரபிகள் தங்கி இருக்கிற ஏரியா. இது அப்படியே இந்த கடற்கரை ஓரம் இருக்கிறது எல்லாமே வந்து குவைத் சிட்டி. ஆமாம், இங்கிட்டு கடல். எப்படி உங்களுக்கு இன்னும் கூட்டம் வரல, இது காலை நேரத்துங்கிறதுனால வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் மக்கள். இங்கே பாருங்கள், இங்கே படகு சவாரி எல்லாம் இங்கே இந்த சைடு தெரியுதா? இங்கே பாருங்க எப்படி கூட்டமாக இருக்கு பாருங்க. எல்லாம் ஜெட்ஸ்கி மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. ஆமாம், இன்னும் மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது, நம்ம மேலே போய் பார்ப்போம். நம்ம வந்து நம்ம கார் இங்கே நிற்கிது பாருங்க, பார்க் பண்ணியிருக்கிறதுல தனியாக வெள்ளை கார் நிற்கிதா? ஆமாம், அதான் நம்ம காரு. சரி, இப்போ நம்ம வந்து மேலே உள்ள ஃப்ளோருக்கு போவோம். ஆமாம், இது வந்து தனியாக நின்றுச்சுல ஒரு தூணு, அந்த தூணு இது. வாங்க மேலே போவோம். Kuwait Abraj tower உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆமாம், இங்கே வந்து கஃபித்தேரியா எல்லாமே இருக்குது, ரெஸ்டாரண்ட்டு. வேண்டியது வாங்கி குடிச்சிக்கலாம், சாப்பிட. என்ன ஃபேண்டா அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸு, பின்ன இது pastry, sandwich, chocolates, coffee, popcorn எல்லாமே இங்கே இருக்குது. சிப்ஸ் ஐட்டங்கள், ஜூஸ் ஐட்டங்கள்ஸு எல்லாமே இருக்குது. வேணுங்கிறத வாங்கிக்கலாம். நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, இந்த பந்து வந்து சுழலில் இருந்து இந்த பாருங்கள், தெரியுதா? நான் நிற்கிறேன் பாருங்கள், அந்த இது மூவ் ஆகும் பாருங்கள், தெரியுதா மூவ் ஆகுறது? இந்த கட்டடம் அப்படியே மூவ் ஆகுது பாருங்கள். ஆ, பார்த்தீங்களா?
மூவ் ஆகுது பார்த்தீங்களா? அதான் இதில் வந்து நம்ம வந்து இதில் வந்து இதில் காயின்ஸ் போடணுமா? ஆமாம், இதில் காயின்ஸ் போடணும்னு நினைக்கிறேன். காயின்ஸ் போட்டு நம்ம வந்து இதை ஃபைனல் கொண்டு ரொம்ப தூரத்தில் நின்று பார்க்கலாம். குவைத்தை வந்து பார்த்து ரசிக்கலாம். ஆமாம், பார்த்துக்கங்க. இதுதான் எங்கே இன்னொரு பந்து, இன்னொரு பந்து பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. கீழே இருக்கு பாருங்க, மற்ற பெரிய பந்து தெரியுதா? கீழே இருக்கா? இப்போ நம்ம நிற்கிறது வந்து மேலே உள்ள சின்ன பந்து. ஆமாம், கீழே உள்ளது வந்து தண்ணி தொட்டி. இந்த இதுக்கு மல்லோட இது இதுக்கு இந்த பந்துக்கு மட்டும்தான் மக்களை வந்து அலோட் பண்ணுவாங்க. ஆமாம், அந்த தனியாக இருக்குது பாருங்கள், அந்த பந்து ஒரு தனியாக இருந்துச்சு அந்த பந்து. அது வந்து கரண்ட் சம்மந்தப்பட்ட, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது. ஆமாம், அது வாங்க அடுத்த செக்ஷனை பார்ப்போம். இந்த பாருங்க, இது வந்து இது வந்து ஈவினிங் டைமத்தில் பிள்ளைங்கள் விளையாடுறதுக்கு அந்த தண்ணி தொட்டிகள், சறுக்கி விளையாடுறது, ஸ்விம்மிங் பூல். ஆமாம், இதுவும் சூப்பராக இருக்கும் அங்கேயும். அதுக்கு நுழைவு கட்டணம் வந்து ஃபைவ் கேடின்னு நினைக்கிறேன். நான் போன காலத்தில் ஃபைவ் கேடி, இப்போ எவ்வளோ எடுக்கிறாங்கன்னு தெரியலை. ஆமாம், இந்த பாருங்க, தெரியுதா பிள்ளைங்க விளையாடுறது? ஆமாம், எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இப்போ தான் மக்கள் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக வரத்துக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இங்கேருந்து அப்படியே குவைத்தோட அழகை ரசிச்சுக்கிட்டு, இங்கேருந்து இந்த டேபிளில் காஃபி குடிச்சிக்கிட்டு அப்படியே மக்கள் வந்து அப்படியே குவைத்தை அழகை ரசிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே இந்த ரவுண்டு அப்படியே பால் அப்படியே மெது மெதுவாக மூவ் ஆகும். அப்படியே மெதுவாக மூவ் ஆகி அப்படியே கடைசியில் வந்து இங்கே அந்த இந்தில் நிற்கும். ஆமாம், இதுதாங்க குவைத், குவைத் டவர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் இதான் இன்னும் ஈவினிங்கில் ரா இரவு நேரங்களில் வந்தோம்டா சொன்னோம்டாக்கா இங்கே வந்து லைட்டெல்லாம் போட்டு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் பார்க்குறேன். அடுத்த ட்ரிப்பு நான் வந்து ராத்திரியில் வர்றதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். ஆமாம், எஸ், இந்த பாருங்க குவைத் தெரியுதா? இதுதான் குவைத் சிட்டி. பில்டிங்கெல்லாம் பாருங்கள், இதுதான் குவைத் சிட்டி. எஸ், பார்த்துருப்பீங்க. இதுதான் அப்ராஜ் டவருங்கிறது. இந்த டவர் குவைத்தில் உள்ள சுற்றுலாத்தலத்தில் மிக ஃபேமஸான இது அப்ராஜ் டவர். ஆமாம், சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி இருக்குது. பாருங்க, நான் தனியாக இருக்கிற பால் எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது கீழே பார்க்குறதுக்கு. பாருங்க, அப்படியே மெதுவாக மூவ் ஆகுது பார்த்தீங்களா? எஸ், அப்புறம் காரெல்லாம் சோப்பு டப்பா மாதிரி காரெல்லாம் போயிட்டு இருக்குது. ரோடை பார்த்தீங்களா? கார்பெட் விரிச்ச மாதிரி கார்லாம் அப்படியே மெதுவாக சோப்பு டப்பா மாதிரி போயிட்டு இருக்குது. இந்த நான் சொன்னேன்ல, இது வந்து சர்க்கு. இந்த சர்க்கு வந்து லாஸ்ட் இந்த கடற்கரை ஓரம் லாஸ்ட் அங்கே போகணும். சர்க்கு மால்னு ஒரு மால் ஒன்று இருக்குது. இது லாஸ்ட்டாக போகணும். நான் அங்கே போயிட்டு நான் எங்களுக்கு ஒரு நான் ஒரு வீடியோ நான் வந்து போடுறேன். இது வந்து சர்க்கு. இதுதான் இந்த ஏரியா பேர் வந்து சர்க்கு. இந்த அப்ராஜ் டவர் இருக்கிற இடம் வந்து சர்க்கு, சர்க்குன்னு சொல்லுவாங்க. எஸ், ஆமாம். இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அந்த சின்ன பால் தான் நம்ம அந்த சின்ன பாலுக்கு மேலே தான் நம்ம நிற்கிறோம். பார்த்தீங்கல்ல, சின்ன பாலுக்கு மேலே நம்ம நிற்கிறோம். ஆமாம், திருப்பி திருப்பி அங்கேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இதுலேயே நின்று அழகாக பேசலாம். இது இருக்கு பாருங்கள், பிள்ளைங்க சறுக்கி விளாட்றது, அந்த ஸ்விம்மிங் பூலு எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? வாங்க, இது வந்து ஈவினிங் தான் திறப்பாங்க. இதோட ஓப்பன் வந்து ஈவினிங் திறக்குது. ஏன்னா காலையில் யாரும் வரமாட்டாங்க. நான் நினைக்கிற மாதிரி ஆஃப்டர்நூன் இந்த இப்போ தான் ஆளுகள்லாம் வர்றாங்க, ஸ்டாஃபெல்லாம் தெரியுதா போகிறது தெரியுதா? எஸ், ஆமாம். ஏன்னா இனிமேல் தான் ஆளுகள்லாம் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. எஸ், பியூட்டிஃபுல் வியூஸாக இருக்குல்ல. இதுதாங்க அப்ராஜ் டவர். இதோட சிறப்பு அம்சம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ஈராக்கு சண்டையில், ஈராக்கு குவைத்து சண்டையில் இது சரியான சேதம் அடைஞ்சிருக்குது. ஆமாம், தொண்ணூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில். அதுக்கப்புறம் அங்கே ஈராக் படையை அடித்து விரட்டினது விரட்டிட்டு அங்கிட்டு தொண்ணூற்றி ரெண்டில் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. உடனே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆமாம், உலகத்திலேயே கா தினார், இந்த தான் குவைத் தினார், குவைத் தினாரில் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. காஸ்ட்லியான காசு ஈக்குவல் பண்ணாக்க எந்த காசும் டாலரை விட எல்லாத்துலேயுமே விட. ஆமாம், குவைத் காசு தான். ஏன்டா இங்கே உள்ள எண்ணெய் வளங்களும் அதோடைய பொருளாதாரமும் வந்து ரொம்ப மேலோங்கி இருக்கிறதுனால இந்த காசு குவைத் காசு தான் அதிகமாக மேலே இருக்குது. ஆமாம், பாருங்களேன், ஒரு தினார் வந்து நம்ம ஊர் காசுக்கு இப்போ உள்ள நிலவரப்படி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. ஆமாம், ஒரு தினாருக்கு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. ஆமாம், இதோட டிக்கெட் இங்கே வந்து மூணு தினாருக்கு கொடுக்குறாங்க. ஆமாம், மக்கள் வந்து எல்லாம் ஆன்லைனில் தான் புக்கிங் பண்ணி வரணும். கேஷோ இல்லை கேனட்டோ பே பண்ண முடியாது. எல்லாம் ஆன்லைனில் புக்கிங் பண்ணிக்கணும். காலையில் எட்டு மணிலேருந்து ராத்திரி பதினோரு மணி வரையும் உங்களுக்கு ஆன்லைன் ஆனில் இருக்கும். ஓப்பன் பண்ணுவாங்க கேட்டு எட்டு மணிக்கு பிறகு. நான் இப்போ காலையில் வந்ததுனால அதிகமாக வந்து நான் வந்து ஷூட் பண்ண முடியலை. ஆமாம், அதனால் ஷூட் பண்ண முடியல, அதிகமாக ஆட்கள் இல்லை. ஆமாம், ஷூட் பண்ண முடியும்னு கிடையாது, அதிகமாக ஆட்கள் இல்லை. ஆமாம், வாங்க கீழே போவோம். கீழே போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம அடுத்த ஒரு இதை பார்த்து போவோம். நம்ம அந்த அப்ராஜ் டவர்லேருந்து நம்ம வெளியாகிட்டோம். செக்யூரிட்டி சொல்கிறாரு, என்ன போயிட்டு ஒரு மணி நேரத்தில் வந்துட்டீங்க அப்படி இப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நான் சும்மா விசிட் பண்ண வந்தேன் அப்படின்னு சொன்னேன். பார்த்தீங்களா டவரை எப்படி கம்பீரமாக நிற்கிது. நூற்றி எண்பத்தேழு மீட்டர்னு சொன்னாங்கன்னா சும்மாவா? அப்போவே கட்டியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது, அருமையாக இருக்குது. உள்ளுக்குள்ளே ஏர் கண்டிஷனர் குளு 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 குளுன்ட்டு இருக்குது. ஆமாம், மக்களே, பார்த்துருப்பீங்க அப்ராஜ் டவரை பற்றி. என்னால் தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றி இன்னும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஆமாம், சேட்டை சேட்டை ட்ராவல்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்கள் சேட்டை. Bye bye.